Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இந்த வீடியோ இன்றைக்கி எடுத்தது. இன்றைக்கி வந்து நான் கார்த்திகை விரதம். இந்த விரதம் வந்து நான் எதுக்கு எடுக்க ஆரம்பித்தேன் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் நான் இன்னொரு தடவை சொல்லிக்க நான் ஆசைப்படுறேன். ஏன்னா சில பேருக்கு வந்து இது உபயோகமாக இருக்கும். இந்த விரதம் வந்து அம்மா சொல்லி தான் நான் வந்து எடுக்க ஆரம்பித்தேன். ஏன் அப்படின்னா மிதுனுக்கு வந்து இந்த தாவாங்கட்டையில், கீழ் தாவாங்கட்டையில் வந்துட்டு நிறைய வந்து மரு மாதிரி, அது ஒரு மாதிரி ஆணி மாதிரி இருந்தது. அதாவது சின்ன, அதாவது பருவ வயசில் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லை. இது மரு மாதிரியும் இல்லை, வேறு மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப கொடுமையாக இருந்ததுங்க. ரொம்ப சிரமப்பட்டோம் அதை வெளியில் எடுக்கிறதுக்காகட்டும். நிறைய டாக்டர்ஸ்ட்டை காட்டிட்டோம். அது வந்து அந்த இடம் ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. அந்த இடமே கருப்பாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. அம்மா தான் சொன்னாங்க, கார்த்திகை விரதம் இரு, அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா உடனே வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு. நம்புறீங்களா இல்லையான்னு தெரியல. ஒரு ரெண்டு கார்த்திகை விரதம் தாங்க இருக்க ஆரம்பித்தேன். அது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆணி மாதிரி இருக்கிறது உள்வாங்கி நல்லா சாதாரண தோலாயிடுச்சுங்க. இந்த விரதம் என் சின்ன பையனுக்காக, என் ஆயுசு இருக்கிற வரைக்கும், என்னால் வந்து என் உடம்பு ஒத்துழைக்கிற வரைக்கும் நான் இந்த விரதம் எடுப்பேன். நீ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள், உடல் உபாதைகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த விரதம் தாய்மார்கள் எடுங்க. ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இந்த விரதம் எப்படியெல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிற எனக்கு தெரிஞ்ச தகவல்களை வந்து நான் உங்கள் கூட இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். விரதம் இருக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்கிற அந்த ஒரு வார்த்தை வந்து ரொம்ப தவறானது. அவரை அவருடைய அருள் இல்லாமல் இந்த விரதத்தை நம்மளால் கண்டிப்பாக எடுக்க முடியாது. க அதனால் எல்லா பொறுப்பையும் எல்லா பாரத்தையும் அவர் மேலே வந்து அவர் பாதத்தில் வச்சு முழுசாக சரணாகதி அடைஞ்சிட்டு நாம் அதுக்கு முன்னாடி நம்ம முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை வந்து வணங்கிக்கணும். பொதுவாகவே நாம் ஒரு குறிப்பிட்ட கடவுளை நோக்கி நம்ம விரதம் எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து கார்த்திகை அப்போ முருகப்பெருமானை நோக்கி எடுக்கிறோம் இல்லைங்களா. இப்போ அவருடைய திருவுருவ படத்தை நல்லா காலையிலேயே நல்லா சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம்லாம் நல்லா அழகாக வச்சு நல்லா வாசனையான பூவெல்லாம் நல்லா வந்து சாத்திக்கணும். இருக்கிறதுலே அதிகமான வாசனை கொண்ட மலர்களை வந்து நம்ம சாமிக்கு உபயோகப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. முதல் முதலாக கார்த்திகை விரதம் எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க ஆடி கார்த்திகையில் நம்ம வந்து இந்த வழிபாட்டு முறையை தொடங்கலாம். இல்லைனா தை கார்த்திகையில் கூட தொடங்கலாம். முக்கியமாக வந்து ஆடி கார்த்திகை ரொம்ப விசேஷமானது. முக்கியமாக அந்த வருடத்தில் வர்ற இந்த மூணு கார்த்திகை, அதாவது ஆடி கார்த்திகை, தை கார்த்திகை, பெரிய கார்த்திகை, இந்த மூணுமே வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வேறு வேறு மாத கார்த்திகைகளில் கூட வழிபட முடியாதவங்க இந்த மூணு கார்த்திகை நாட்கள்லையாவது நம்ம கோயிலுக்கு போய், அதாவது முருகன் கோயிலில் போய் நல்ல நெய் விளக்கேற்றி நல்லா பூவை வந்து சாமிக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணி நல்லா அழகாக தேங்காய் வெத்தலை பாக்கு அதெல்லாம் கொடுத்து நல்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பூஜை முறைகள் இருந்தாலுமே சாமிக்கு வந்து நைவேத்தியம் படைக்கிறதுக்கு பிரதானமாக நம்ம ஒரு சர்க்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாலே போதுமானது. முதல் முதல்ல விரதம் இருக்கிறவங்க என்ன நீங்கள் செஞ்சு சாமி கும்பிட்டாலுமே கூட வந்து சர்க்கரை பொங்கல் செஞ்சு சாமி கும்பிடுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவாகவே விரதம்ங்கிறது ஒரு நாள் ஃபுல்லாகவுமே உபவாசம் இருக்கணும்னு வந்து சொல்லி சொல்கிறாங்க. மாலை நேரத்தில் விளக்கேற்றிட்டு நம்ம வந்து விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். அப்பயுமே ஹெவியான எந்த ஃபுட்டும் எடுத்துக்காமல் பால், பழம் அந்த மாதிரியான லைட்டான உணவுகளை மட்டும் எடுத்து அந்த விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. கார்த்திகை விரதத்துக்குமே அதே விதிமுறைகள் தான். காலையிலேயே எந்திரிச்சு நம்ம எப்பயும் போல் பூஜையை தொடங்கி நம்ம அன்றாட வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப முடியாதவங்க காலையில் ஒரு டம்ளர் பால் அந்த மாதிரி குடிச்சிக்கலாம். மேக்ஸிமம் உணவு உண்ணாமல் இருக்கிறதுங்கிறது இந்த கார்த்திகையோட கார்த்திகை விரதத்தோட விதிமுறை. ஆனாலுமே என்னை பொறுத்த வரைக்கும் விரதம் அப்படின்னா காலையில் ஃபுல்லாக வந்து சாப்பிட மாட்டேன். மதியானம் நல்லா சமைச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த சாமிக்கிட்ட வச்சு அந்த படைச்ச அந்த சாப்பாட்டை வந்து சாப்பிடணும். அப்புறம் நைட்டு வந்து ரொம்ப ஹெவியாக ஃபுட் எடுத்துக்காமல் ஒரு பால் இல்லைன்னா வந்து டிஃபன் ஐட்டமாக ஏதாவது ரொம்ப கம்மியாக சாப்பிட்டுட்டு அரை வயிறு மாதிரி அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நம்ம விரதத்தை வந்து முடிச்சுக்குவேன். இந்த விரதம் யாரெல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படின்னா ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை வரம் வேண்டவங்க, இவங்க எல்லாமே இந்த விரதத்தை வந்து அனுஷ்டி அனுஷ்டித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். மகா கந்த சஷ்டி விரதம் இருந்தால் எப்படி வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு நம்புகிறாங்களோ அதே போல் இந்த கார்த்திகை விரதம் இருந்தாலுமே அதே பலன் கிடைக்கும். இப்போ இப்போல்லாம் வந்து நம்ம நிறைய பூஜைகள், நிறைய பரிகாரங்கள், நிறைய வந்து சாமி கும்பிட்றதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் அதிகமாயிட்டே போகுது. சில பூஜைகள்லாம் நம்ம செஞ்சு பார்க்கலாமான்னு கூட எனக்கு தோணும். ஆனால் இருக்கிறதும் போச்சுடா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நெகட்டிவாக மாறிடுமோங்கிற பயமும் எனக்கு இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான விரதங்கள், அதாவது இந்த கார்த்திகை, சஷ்டி இந்த மாதிரியான விரதங்கள்லாம் நம்ம தொன்று தொட்டே நம்ம பெரிய தாத்தா பாட்டி அவங்களுடைய முன்னோர்கள்லாம் வந்து வணங்கி வந்த வழிபாட்டு முறைகளில் ரொம்ப முக்கியமானதும் ரொம்ப பிரதானமான ஒரு விரத முறைகள்லாம் இதுவும் ஒன்று. அதனால் பயமில்லாமல் இந்த குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த விரதத்தை எடுத்து சாமி கும்பிடுங்க. அழகே உருவான, அறிவே உருவான, அந்த சாந்தமே உருவான அந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு குழந்தை பேர் தருவாங்க. நாம் பூஜை அறையில் நிறைய கடவுளுடைய திருவுருவப்படம் வச்சுருப்போம். ஒரு ஒருத்தவங்களுக்குமே அந்த ஒரு ஒரு திருவுருவப்படத்தில் இருக்கிற சாமியுமே ஒரு ஒரு விதத்தில் வந்து மனசுக்குள்ளே வந்து அட்டாச் ஆகியிருப்பாங்க. இப்போ வந்து அம்மானா எப்படி, இப்போ சமயபுரம் அம்மானா என்ன பெத்த தாய், இப்போ எப்படி நம்ம அம்மா கிட்ட போய் பிடிச்சி அ அழுது புரண்டு உளுந்து எனக்கு தெரியாது நீ இதை நீ பண்ணி தான் தரணும் அப்படின்னு சொல்லி எப்படி ஒட்டாரமாக நல்லா அடம் பிடிச்சி வாங்குவோமோ அந்த மாதிரி அம்மா எனக்கு. அந்த மாதிரி ஐயனார் அப்பா வந்து கொஞ்சம் மரியாதையான, இப்போ இவங்கள்ட்ட என்ன மரியாதை இல்லையா அப்படின்னு கிடையாது, ரொம்ப அதீத மரியாதையை அப்பா எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரிக்டான அப்பா கிட்ட வந்து நியாயமாக கேட்டால் கிடைக்குமோ அந்த மாதிரி ஐயனார் அப்பா எனக்கு. என் மனசில் வந்து முருக கடவுள் எப்படி அப்படின்னா ஒரு பெரிய மரியாதை, பயம், லைட்டாக கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான கடவுள் என்னை பொறுத்த வரைக்கும். தனிப்பட்ட முறையில் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான ஒரு அனுபவம் இருக்கும். எனக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, என் பிள்ளைய வந்து என்கிட்ட மீட்டு கொடுத்த பேராற்றல் கொண்ட மகா கடவுள் அவர். எங்கள் அப்பாவோட இஷ்ட தெய்வம் வந்து முருக கடவுள். எப்போ பார்த்தாலுமே அவங்க வாயில் வந்து இப்போ நம்ம அம்மா காப்பாற்று அப்படின்னு நம்ம எப்படி வந்து சொல்கிறோமோ அதே போல் முருகா முருகான்னு தான் அவங்க வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச தகவல்கள் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏதாவது தவறு இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.